Hello viewers, welcome back to my channel. Wishing you all a very prosperous and happy Pongal. காணும் பொங்கலுக்கு எங்கடா போகலான்னு யோசிச்சுட்ருக்கீங்களா? நம்ம சிட்டிக்குள்ளேயே இருக்க நம்ம நைன்டிஸ் கிட்ஸ் ஃபேவரட்டான V O C பார்க்கில் இப்போ நிறைய நியூ ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப புது பொலிவுடன் இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். Dinosaur park, children park, aquarium, horse riding அந்த மாதிரி நிறைய கேம்ஸ் இருக்குங்க. கிட்ஸுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு ஃபேவரட்டான ஸ்பாட் அது. நைன்டிஸ் கிட்ஸ் ஆனால் நம்ம வந்து நிறைய டைம் போயிருக்கோம். ஆனால் இப்போ இருக்க கிட்ஸ் வந்து அதெல்லாம் என்ஜாய் பண்ணதே இல்லை. அதுக்காக வேண்டியே அவங்க நிறைய நியூ ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் அதில் இருக்க ஹைலைட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப வருஷமாக பராமரிப்பு இல்லாமல் இருந்த இந்த பார்க்கை வந்து இப்போ சூப்பராக ரெனோவேட் பண்ணி வச்சுருக்காங்க. நிறையா ஸ்டாச்சூஸ் கூட அவங்க வந்து உடஞ்சி போனதெல்லாம் எடுத்து சரி பண்ணி பிரைட் கலர்ஸ் வச்சு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக சூப்பராக வச்சுருக்காங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த காணும் பொங்கலுக்கு ஆகட்டும், இல்லைனா இந்த வீக்கெண்டுக்கு கூட நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். கிட்ஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க. ஃபேவரட்டான ஸ்பாட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங் this video. Subscribe my channel, like, comment and share on my videos. Thank you.